POTHIGAIMALAR Web டிவிக்காக செய்திகள் வாசிப்பது விழுப்புரத்திலிருந்து பொன்னுசாமி. விழுப்புரத்தில் ஆறாம் வகுப்பு மாணவிகளிடம் ஆசிரியர் பாலியல் சீண்டல். பள்ளியை பெற்றோர்கள் முற்றுகையிட்டு ஆசிரியருக்கு தர்ம அடி பரபரப்பு. விழுப்புரத்தில் உள்ள அரசு மாதிரி மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் இடைநிலை ஆசிரியராக இருக்கும் பால் வில்சன் என்ற ஆசிரியர் ஆறாம் வகுப்பு மூன்று மாணவிகளிடம் தொடர்ந்து பாலியல் சீண்டலில் ஈடுபட்டு வந்ததாக தெரிகிறது. இதனையடுத்து பெற்றோர்கள் இன்று பள்ளியை முற்றுகையிட்டு அந்த ஆசிரியரை நைய புடைத்து போலீசில் ஒப்படைத்தனர். இதுகுறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இச்சம்பவம் விழுப்புரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு இதேபோன்று உடற்கல்வி ஆசிரியர் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டு தற்போது சிறையில் இருந்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள POTHIGAIMALAR Web டிவியை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.